தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இரண்டாவது நாள் கூட்டமானது இன்று காலை பத்து மணிக்கு துவங்கி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இரண்டாவது நாள் கூட்டம் துவங்கியவுடன் வந்து பார்த்தோம்னால் அந்த திருக்குறளுடன் வந்து சட்டப்பேரவை கூடியது. இன்றே இந்த சட்டப்பேரவை நிகழ்வுகள் முடிவடைய இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கேள்வி நேரம் வந்து பார்த்தோம்னால் சரியாக பத்து மணிக்கு துவங்கியது. இதில் அஇஅதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் கே பி முனுசாமி வந்து பார்த்தோம்னால் எழுந்த ஒரு முக்கிய கேள்வியை வந்து முன்வைத்தார். வந்து தமிழ் தாத்தா உ வே சாமிநாதர் பிறந்த நாளை வந்து பார்த்தோமேனால் முக்கிய நாளாக வந்து அரசு அறிவிக்க வேண்டும், அவருடைய பெருமைகளை எடுத்து பேசியிருந்த நிலையில் வந்து உடனடியாக முதல்வர் எழுந்து தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயர் வந்து பார்த்தோமேனால் பிறந்த நாளை இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டப்படும் கொண்டாடப்படும் என தற்பொழுது அவர் சட்டப்பேரவையில் அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சமூகத்திற்கும் அதே போன்று தமிழ் இலக்கியத்திற்கும் பல்வேறு வகையில் முக்கிய பங்காற்றிருக்கக்கூடிய ஊமே உ வே சாமிநாதர் அவர்களுடைய பிறந்த நாளை தற்பொழுது இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக வந்து பார்த்தோம்னால் முதல்வர் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் இதற்கான நாள் எந்த நாளில் வந்து அவர் அவருடைய பிறந்த நாள் வரக்கூடிய அந்த தினத்தில் வந்து பார்த்தோமேனால் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதற்கான அரசாணை விரைவில் அரசு சார்பில் பிறப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது தொடர்ந்து மற்ற அலுவலர்கள், அதாவது மற்ற அஇஅதிமுக, திமுக உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மீதான அந்த கேள்விகளுக்கு தற்பொழுது சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் பதிலளித்து வருகிறார்கள். சட்டப்பேரவையின் அடுத்த நிகழ்வு ஒரு முக்கிய தீர்மானமானது கொண்டு வரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது குறித்து முதல்வர் நூத்தி பத்து விதியின் கீழ் பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பின்பு சரியாக ஒரு மணி அளவில் அவை ஒத்தி வைக்கப்படும். அதற்கு பின்பு தேதி குறிப்பிடாமல் அடுத்த ஆண்டுதான் கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இந்த முக்கிய அம்சமாக உ வே சுவாமிநாதரின் பிறந்த நாள் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் என சட்டப்பேரவையில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்.